பாபு மன் மாத்தவ அழகி சவுன் நோன்பு இருக்கின்ற நிலையில் ஒருவர் மரணித்தார் நோன்பு இருக்கின்ற நிலையில் ஒருவர் மரணித்தார் அன் ஆயிஷா ரதியுல்லா வன்ஹா ஆயிஷா ரதியுல்லா வன்ஹா அறிவிக்கிறாங்க அண்ணா ரசூல்லா சலாஹ் சலாம் கால் ரசூலாக சொன்னாங்க மன் மாத்தவ அலைஹி சியாமுன் சாம அன்ஹு ஹுவலியு யார் ஒரு நோன்பு இருக்கின்ற நிலையில் ஒருவர் மரணித்தார் நோன்பு பிடிக்க இருக்கக்கூடிய நிலையில் ஒருவர் மரணித்தால் சாம அன்ஹு வலியுஹு அவருக்கு பொறுப்பாளராக இருக்கக்கூடியவர் அந்த நோன்பை என்ன செய்யணும் பிடிக்க வேண்டும் அந்த அவருக்கு பொறுப்பாக இருக்கக்கூடியவர் அந்த நோம்பை பிடிக்க வேண்டும் உதாரணமாக ஒரு அஞ்சு நோம்பு ஒருத்தர் பிடிக்கணும் அவர் வந்து வந்து என்ன செஞ்சிட்டாரு மௌத்தாகிட்டார் அப்படி சொன்னால் அவருக்கு என்ன மகன் இருப்பார் மகள் இருப்பாங்க பாப் இப்படி யார் வழியாக இருக்கிறாங்களோ அவர் என்ன செய்யணும் அந்த நோம்பை பிடிக்க வேண்டும் அப்படின்னு ரசூஸ் எல்லாம் சொன்னாங்க இதுல புகாரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாவது இலக்கம் இதுல ஒரு முரண்பாடு இருக்கு இது நேர்ச்சை நோம்பு மட்டும் குறிக்கிறதா அல்லது ரமதானுடைய பரலையும் சேர்த்தனது குறிக்கிறதா என்று நோன்பு இருக்கிறவர் என்ன பதினஞ்சு நோம்பு ஒருத்தர் மௌத்தாகிட்டார் பதினாறாம் நோம்பு அவருக்கு இல்லை அதாவது அவர் கிடைக்கும்போதே மூத்தாயிட்டாரு அதுக்கு முன்னால் உள்ள நோம்புகள் இருக்குது அதாவது நாலு நோம்பு பிடிக்கல அதில் ஏதோ ஒரு காரணமா பிடிக்கல இவர் வந்து கட்டாயம் அந்த நோம்பை என்ன செய்யணும் பிடிக்கணும் அப்படி என்று சொல்றது ரமதான் நோம்பை குறிக்கிறதா நேர்ச்சை நோம்பு என்னது பிடிக்கிறதா அப்படின்றதுல கருத்து முரம்பாட்டு இருக்கு அல்லாஹ் வாழும் இது நேர்ச்சை நோன்பை தான் என்ன குறிக்கிறது அந்த வரலாண் நோன்பாக அவர் என்ன செய்யணும் அப்படி என்று சொன்னால் அதுக்கு ஏழைகளுக்கு என்ன ஒரு அஞ்சு ஏழைகளுக்கு என்ன செய்யணும் ஒரு நோம்பு கடமையா இருந்த அவருக்கு பிடிக்க கிடைக்கல ஏதோ நோய் காரணமோ ஏதோ காரணமோ பிடிக்கல நூத்தாட்டாரு அஞ்சு ஏழைகளுக்கு என்ன செய்யலாம் உணவளிக்கிற ஓகே ஆனா இவர் அந்த வரலான நோம்பு இவர் என்ன செய்யணும் பிடிக்கணும் என்றது இல்ல ஆனால் ஒரு சில அறிஞர்கள் இந்த ஹதீஸ் பொதுவா தான் வந்திருக்கு இதெல்லாம் என்னது பொதுவான செய்திதான் என்று சொல்லக்கூடியவர்களும் இருக்கிறாங்க ரெண்டு கருத்தை நீங்க என்ன செய்யணும் புரிஞ்சு ஏன்னா இதுல ஹஸ் எங்களுக்கு ஹசம் பண்ணி தான் என்ன நினைச்சு சொல்ல முடியாது வார்த்தை தான் வந்திருக்கு ரைட் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி எட்டாவது இலக்கம் அனுப்பின அப்பாஸ் ரதியுல்லா ஹன்ஹுமா இவன் அப்பாஸ் ரதியுல்லா ஹன்மா அறிவிக்கிறான் கால ஜார் அஜுல் இல்ல நபி சல்லா அலி வசல்லம் ஒரு மனித ரசூல்லா சல்லா அலி வசல்லம் மட்டும் வராங்க ஃபஹால யா ரசூல் அல்லாவி தூதரை இன்ன உம்மி மாத்த அலிஹா சௌமு ஷஹர் இன்னும் உம்மி மாத்த ஏன்னா உம்மா மரணிச்சுட்டாங்க அலிஹா சௌமு ஷஹர் அவ வந்து ஒரு மாத நோன்பு பிடிக்க வேண்டி இருக்கிறது அஃ அக்பிஹி அன்ஹா நான் அந்த நோன்பை அவக்காக வேண்டி கலா செய்யவா கால நான் ஃபதை நுல்லாஹி அஹக்கு ஐயோக்கலா நீங்கள் வந்து என்னது ஃபதை நுல்லா அல்லாவுடைய கடன் நிறைவேற்றப்படுவதற்கு மிகவும் தகுதியானது இதுவும் நேர்ச்சை நோம்புன்னு தான் நேர்ச்சை நோம்பு காகத்தான் இந்த ஹதீஸ் வந்து இருக்கக்கூடிய சொல்ல சொல்லக்கூடிய அறிஞர் என்ன செய்கிறாங்க இதெல்லாமே நேர்ச்சை நோம்பை கூடியது ரமதானுடைய ஃபரலை என்ன செய்யலை இது குறிக்கவில்லை அப்படின்றது இன்ன உம்மி மாத்தத் வாலையா சவுமு ஷஹர் அஃ அக்லிஹான்ஹா நான் வந்து என்ன கலா செய்யணுமா நாம் அல்லாவுடைய கடன் வந்து நிறைவேற்றுவதற்கு மிகவும் தகுதியானது